வணக்கம். இன்றைய திருப்புகழ் மூன்றாவது படைவீடாகிய திருவாவினன்குடி பழனி முருகன் மீது பாடப்பட்டது. நாத விந்து கலாதீ நமோநம வேத மந்த்ர சொரூபா நமோநம ஞான பண்டித சாமி நமோநம வெகு கோடி நாம சம்பு குமார நமோநம போக அந்தரி பாலா நமோநம நாகபந்தமயூரா நமோநம பரசூரர் சேத தண்ட வினோதா நமோநம கீத கிண்கிணி பாதா நமோநம தீர சம்பிரம வீரா நமோநம கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோநம தூய அம்பல லீலா நமோநம தேவ குஞ்சரி பாகா நமோநம அருள்தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகயிலையில் ஏகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.